நிலைநிறுத்துவதற்காக போராடிய பல்வேறு தலைவர்களை எல்லாம் நான் இங்கே நினைவு கூற வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் காலம் கருதி நான் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமூக நீதி பயணம் என்பது எங்கே துவங்குகிறது என்று நாம் பார்க்கிற பொழுது, எங்கே முரண்பாடுகள் நிலைத்திருந்ததோ அங்கிருந்து வெடித்து கிளம்பியதுதான் இந்த சமூக நீதி போராட்டம். இந்திய சமூகத்தில் சாதி சனாதன அமைப்பு முறையை எதிர்த்து எங்கெல்லாம் கலகக்குரல் எழுந்ததோ அங்கிருந்து முளைத்தெழுந்தது இந்த சமூக நீதி போராட்டம். அதனுடைய தொடர்ச்சி தான் மண்டல் கமிஷன் அறிக்கை. அதனால் அதற்காக வித்திட்ட கிருஷ்ணன் போன்றவர்கள், ஐயா ஆனைமுத்து போன்றவர்கள், இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வரிசையில் இன்றைக்கும் உயிர்ப்போடு இந்த கொள்கைகளை தமிழ் சமூகத்திற்கு விதைத்துக் கொண்டே இருக்கிற ஐயா மருத்துவர்களையும் அவர் வழி நடக்கிற அருமை மருத்துவர் சின்னையா பசுமை நாயகர் அவர்களையும், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர் ஆற்றல் மிகு அண்ணன், எப்பொழுதும் எல்லோருக்கும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் பகுதியினுடைய வள்ளல் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கிற பல்வேறு அமைப்புகளின் தலைவர்களையும் வணங்கி, அவையை வணங்கி ஒரே ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட முன்வைக்கலான்னு இருக்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம், அதை வலியுறுத்தி தான் இந்த மாநாடு, இந்த கருத்தரங்கம். நான் அதுக்குள்ளார போகல. ஏன் அப்படின்ற கேள்வி எல்லாம் சொல்வதற்கு வழக்கறிஞர் பாலு போன்றவர்கள், இன்னும் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் என்ன விளைய வேண்டும் என்ற விஷயத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன். எல்லோரும் வேலை வாய்ப்புல, கல்வியில, பொருளாதாரத்துல இதிலெல்லாம் நாம் மேம்படுவோம். எப்படி இந்த இந்தியாவில் நாம் எத்தனை சதவீதம் இருக்கிறோம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டா அத்தனை சதவீதத்துக்கான ஒதுக்கீடை நாம் பெற்றுவிட முடியும் என்பதற்காக இதை நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப அண்மையில கூட தினமணியில மருத்துவர்களுடைய கட்டுரை வெளிவந்திருந்தது. அந்த கட்டுரையை நீங்க எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அதுல ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்பதை வலியுறுத்தி மிக அற்புதமான கட்டுரையை அவர் வரைந்திருக்கிறார்கள். தினமணியுடைய நிருபர் அவர்கள் என்னிடத்தில் நான் அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். அதை எதிர்த்து ராஜலட்சுமி என்பவர்களும் ஒரு செய்தியை, கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். என்ன சொல்ல வராங்க அவங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுமேயானால் இந்த இந்திய சமூகத்தில், அது தமிழ் சமூகத்தில் உள்சாதி பிரிவினைகள் மேலோங்கிவிடும். அவரவர்களும் தன் சாதியினுடைய அடையாளத்தை முன்னிறுத்தி அரசியலில் பேரம் பேசுகிற அரசியலை முன்னெடுப்பார்கள். அரசியல் குழப்பம் ஏறிடும், சமூகத்திற்குள்ளான பிளவுகள் ஏற்படும் என்ற கருத்தியலை முன்வைத்திருக்கிறார்கள். நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்திய சமூகம் எப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது இதுவரையில்?
எந்த விதமான சமூக சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எத்தனை ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எத்தனை புறக்கணிப்புகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எத்தனை வெறுப்புகளுக்கு ஆளாகி இருக்கிறோம் என்று பார்த்தால் இந்த இந்திய சமூகம் சாதி சனாதன சமூகமாக நீடிக்கிற வரை நாம் சாதியின் அடையாளத்தோடு நாம் கேட்கிற உரிமை குரல் முழக்கம் எழுந்து கொண்டேதான் இருக்கும். நான் எப்படி என்ன அடையாளப்படுத்துகிறது? நான் அன்பரசன் சொன்னா அன்பரசன் மட்டும்தானா என்னுடைய பார்வை, உங்களுடைய சமூகத்தின் பார்வை? அதை தாண்டிய ஒரு பார்வை இருக்கிறது. நான் யார்? இப்ப நான் யாருன்னு எனக்கு தெரியணும். என்னை நான் தெரிந்து கொள்ளாத வரையில், என் நிலை என்ன என்று நான் புரிந்து கொள்ளாத வரையில், என் உரிமை எது என்று நான் தெரிந்து கொள்ளாத வரையில் எனக்கான அடையாளத்தை நான் எங்கிருந்து பெறுவது? அதைத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று நாம் வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம். ரெண்டு விஷயம் சொல்லி நான் நிறைவு செய்யலாம்னு இருக்கிறேன், நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நினைக்கிறேன். ஒன்று, பொருளாதாரத்தில், கல்வியில், அதெல்லாம் நிறைய நிறைய வரலாறுகள் இருக்கு. எப்படி கல்வியில் புறக்கணிக்கப்பட்டோம், எப்படி ஒரே சாதியை சார்ந்தவர்கள் இந்த தமிழ்நாட்டில ஒரு குறிப்பிட்ட துறைகளில் நூற்றுக்கணக்கான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்களே பிராமணர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள் என்ற வரலாறுலாம் நெடுக நம்ம தலைவர்களால் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? கல்வி நாம் பெற்றிருக்கிறோம், சமூக அந்தஸ்து அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி முன்வைக்கிறோம். பொருளாதாரம், கல்வி, வேலை வாய்ப்பு, இதெல்லாம் அந்த சமூக அந்தஸ்து என்பதை நாம் எப்படி பெறுவது? அவரவர் கற்ற கல்விக்கான நேர்மையான மதிக்கக்கூடிய பதவியை வழங்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதியுடைய அடிப்படை. இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் பிஇ படிச்சிருக்கிறாங்க நம்ம சமூகத்துல? எத்தனை இளைஞர்கள் படிச்சிருக்கிறாங்க? எத்தனை பேர் அந்த பிஇக்கு உரிய வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள்? எத்தனை பேர் அந்த பிஇ படிச்ச பிறகு அதற்கு பிறகு கிடைக்கிற அந்த ஊதியத்தை பெறுகிறார்கள்? யோசிச்சு பாருங்க. 7,000 அல்லனா 8,000. இதுக்கு சம்பளம் வாங்குற எத்தனை இன்ஜினியர்ஸ் இருக்காங்க? இருக்காங்களா இல்லையா? இங்க எத்தனையோ படிச்சவங்க வந்திருப்பீங்க, சொல்லுங்க பாப்போம். MBA படிச்சுட்டு புத்தகம் விற்கிறான், BE படிச்சுட்டு எலக்ட்ரானிக் ஒர்க்ஸ் பார்க்கிறான், ஏசி மெக்கானிக்கு, டிவி மெக்கானிக்னு பண்ணிட்டு இருக்கிறான். அவனுக்கு அவன் கல்விக்குரிய வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஏன்? எத்தனையோ பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். கல்வி வழங்கப்படுகிறது, கல்விக்குரிய மரியாதை வழங்கப்படவில்லை. காரணம் என்னவென்றால் பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் தனியார் மயமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நீங்க பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தால் தானே எனக்கு இடஒதுக்கீடு இப்படி வேலை கொடுங்கன்னு கேட்பீங்க. கல்வி பொதுவில் இருந்தால் தானே என் சமூகத்திற்கு உரிய அங்கீகாரத்தை கொடு, என் மக்கள் படிக்க வேண்டும் என்று கேட்பீர்கள். கல்வியை தனியார் மயத்திடம் ஒப்படைத்து விடுகிறது, மிகப்பெரிய தடைகளை ஏற்படுத்துவது. நெட்டு நீட்டு இன்னும் என்ன எத்தனை தேர்வுகள். ஒரு பையன் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆசிரியர் வேலைக்கு போனுங்க, BA 3 வருஷம் படிக்கிறான், MA 2 வருஷம் படிக்கிறான், BEd 2 வருஷம் படிக்கிறான். அதன் பிறகு ஒரு எக்ஸாம் அவன் எழுதி ஆகணும். அப்ப இத்தனை ஆண்டுகள் படித்த அந்த கல்வியின் தரம் தான் என்ன? கேள்வி எழுதலாம் இல்லையா? அப்ப அவனுக்குரிய வேலை வாய்ப்பு எங்கே பறிபோகிறது? யார் அதை பறித்துக் கொள்கிறார்கள்? யாரின் திட்டமிடலால் இது சிதைக்கப்படுகிறது என்று சொன்னால் இன்றைக்கும் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மனுநீதி தான் அதற்கு காரணம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றங்கள்ல வழக்காட போறோம் நாம. 50% மேல இடஒதுக்கீடு கூடாது என்கிறார்கள். 69% தமிழ்நாடு நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு பீகார் அதை வென்றிருக்கிறது. ஆனாலும் இந்த பிரச்சனை நாம் உச்ச நீதிமன்றம் செல்கிற பொழுதெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கிறதா என்று கேட்பார்கள். ஆனால் உயர் சாதிக்காரர்களில் முன்னேறிய வகுப்பில் ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிற பொழுது எந்த உச்ச நீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீர்களா என்று கேள்வி கேட்டார்கள்? எந்த உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு? அவர்களுக்கு 10%. சார், அவன் இந்தியாவோட மக்கள் தொகையில வெறும் 5% தான் இருக்கிறான். வெறும் 5% தான் இருக்கிறான். 5% இருக்கிற ஒருவனுக்கு 10% இடஒதுக்கீடு தரான். அப்ப 5% அவனுக்கு எக்ஸஸ் போனஸா கிடைக்குது. ஆமா, அதுல ஏழைகளுக்கு மட்டுமானது. இப்ப ஏழைகள் என்று சொன்னால் யாருங்க ஏழையா இருப்பா? அவன் முன்னேறிய சமூகம்னு சொல்றீங்க. முன்னேறினவனா ஏழை என்ன? அவன் தான் முன்னேறிய வகுப்பாயிடுறான்ல. அவனுக்கு எல்லா வாய்ப்புகளும் அந்த சமூகத்தில் கிடைக்கிறது இல்ல. அவன் ஏதோ ஒன்றை பிடித்துக் கொண்டு மேலெழுவதற்காக, கை கொடுப்பதற்காக முன்னேறிய சமூகம் அங்கே காத்து கொண்டிருக்கிறது இல்ல. யார் மேலே ஏறணும்? படிநிலை சாதியத்தில் கீழே இருக்கிறவன்ல மேலே ஏறணும். அவனுக்கெல்லாம் சாதி ஒதுக்கீடு வேண்டும். அவன் தானே அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அவனுக்கு தானே அந்த வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் என்ன நடந்தது? என்ன நடந்தது? இந்திய ஆட்சியாளர்கள் சனாதன தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுதான் இந்த ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு 10% என்பது. நான் நல்லா யோசிச்சு பாருங்க சார், அவன் இருக்கிறது 5 பேர் சார். ஆனா நீ 10 பேருக்கான வாய்ப்பை எடுத்துக்கன்னு சொன்னீங்கன்னா நான் இங்க 85% இருக்கிறேன். 85% நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு எத்தனை சதவீதம் கொடுக்குறீங்க? கேள்வி எழுது இல்லையா? இப்ப நான் கேள்வி கேட்கணும் இல்லையா? அந்த கேள்விதான் இந்த சமூக நீதி போராட்டத்தின் தொடர்ச்சியாக இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இன்னும் ஒரு செய்தி, இது சமூக அங்கீகாரம். அதுல ஒரு விஷயம் வச்சிருக்காங்க பாருங்க. எல்லா சாதிக்காரனுக்கும் அரசு சலுகைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு வருமான உச்சவரம்பு ஒன்று வைத்திருப்பார்கள். எத்தனை சதவீதம் பெர்சன்டேஜ் அவர் சம்பளம் வாங்குறாரு, ஆண்டு வருமானம் இவ்வளவுன்னா இந்த சாதியா இருந்தாலும் எந்த சாதியாலும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் பட்டியலினத்தவர்களாக இருந்தாலும் பிற ஒடுக்கப்பட்ட சாதிக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆண்டு வருமானம் இவ்வளவு இருக்க வேண்டும் என்று ஒரு நிர்ணயம் இருக்கிறது. அவருக்கு மேல போறவனுக்கு எங்க வேலை வாய்ப்பு கொடுப்பீங்க, எங்க பிரதிநிதித்துவம் கிடைக்கும்? ஆனால் இந்த பொது புத்தி என்ன சொல்லுகிறது? இவர்களெல்லாம் இடஒதுக்கீட்டிலிருந்து வந்தவர்கள், திறமையற்றவர்களாக இருப்பார்கள் என்று செய்தி. இன்னொன்னு, அவனுக்கு 8 லட்சம் ரூபாய் உச்சவரம்பு. அவனுக்கு கணக்கு பார்த்தா மாசத்துக்கு 60,000 சம்பளம் வாங்குறான். அந்த 8 லட்சத்தை வருமான உச்சவரம்பு நம்ம அந்த கணக்கு போட்டோம்னா 60,000 சம்பளம் வருது அவனுக்கு. 2000க்கும் 3000க்கும் கூலி வைக்க போயிட்டு இருக்கிறான் பிஇ படிச்சவன் நம்ம பசங்க. அவனுக்கு இடஒதுக்கீடுல வாய்ப்பு கிடைக்காது. அவர்கள் 10% அனுபவிப்பார்கள் என்றால் இந்த முரண்பாட்டை களையப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் யார், என்னுடைய பலம் எது, நான் எங்கிருந்து வருகிறேன் என்ற அடையாளத்தை இந்த இந்திய சமூகத்திற்கு நாம் வெளிப்படுத்தப்பட வேண்டியவராக இருக்கிறோம் என்று கூறி இந்த வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.